அஃபான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக CISDAT நிறுவன தலைவர் நீ haamith raseen B.Tech MBA அவர்கள் உங்கள் மத்தியில் உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
இங்கு கூடியுள்ள நம் அனைவர்களின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, இதுவெல்லாம் நடக்குமா, இதுவெல்லாம் சாத்தியமாகுமா என்று கேள்வி கேட்டவர்கள் பலர். அவர்களுக்கு மத்தியில் இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி தந்திருக்கும் என்னுடைய இறைவன், அவனுக்கு நான் நன்றி செலுத்தியவனாக. இரண்டாவதாக என்னுடைய தோழர்கள் ஆரம்ப காலம் முதல் இந்த நிமிடம் வரை என்னுடன் தோளோடு தோள் நின்று எனக்காக இவ்வளவு வேலை செய்யும் அவர்களுக்கு நான் நன்றி செலுத்தியவனாக. மூன்றாவது என்னுடைய தாய் தந்தை குடும்பத்தார்கள் உறவினர்களுக்கு நான் நன்றி செலுத்தியவனாக. நான்காவது இங்க திரளாக நீங்க வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நான் நன்றி செலுத்தியவனாக. சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் நன்றி செலுத்தியவனாக. நன்கொடை வழங்கி இந்த கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தந்த அந்த நல்லுள்ளங்களுக்கு நான் நன்றி செலுத்தியவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். எனக்கு என்ன தலைப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த அறக்கட்டளையோட நோக்கம் என்ன, நம்ம என்ன பணி செய்யறோம், என்ன திட்டம் வச்சிருக்கிறோம், இதை பத்தி நீங்க பேசுங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அறக்கட்டளையோட நோக்கம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு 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 வியூ ஒன்று இருக்குது. எப்படின்னா, ஒரு சராசரி ஒரு மனிதனோட கல்வி, வேலை வாய்ப்பு, இந்த கல்வியையும் வேலை வாய்ப்புமே வைத்து அவர்கள் ஒரு நல்ல அரசு அதிகார பதவிக்கோ அல்லது தனியார் அதிகார பதவிக்கோ அவங்க போகணும். அப்படி போகும்போது அவங்க லஞ்ச லாவண்யம் இல்லாம அவங்க உண்மையாகவே உழைத்து அவர்கள் அந்த உழைப்பின் மூலம் கிடைக்க பெறுகின்ற பொருளாதாரத்தை வைத்து அவங்க சமூகத்துல ஒரு அந்தஸ்தை அவங்க உருவாக்கிக்கணும். அந்த சமூக அந்தஸ்தை வைத்து அடுத்த தலைமுறைகளை அவர்கள் அதே மாதிரி சமூக நீதி, சமூக நல்லிணக்கத்தோட அவங்க சொல்லி கொடுத்து இந்த ஒரு சமூக சிந்தனையோட அவங்க ஊட்டி வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்காக தான் நம்ம என்னன்னா அந்த மாதிரி செய்யணும். அப்படி அந்த மாதிரி செய்யணும்னா நம்ம என்ன திட்டம் வகுக்கலாம்னு நாங்க எல்லாமே ஆலோசனை பண்ணோம். அந்த மாதிரி ஆலோசனை பண்ணும்போது நம்ம ஒரு சென்டர் ஒன்று உருவாக்குவோம். ஏன் அப்படின்னா, பொதுவாக நம்ம ஊர்லனா கேரியர் கைடன்ஸ்னு எல்லா ஊர்லயும் நடத்துவாங்க. 12th முடிச்சதுக்கு அப்புறம் அது எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் வச்சு நடத்தும் போது அது அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்க மாட்டுது. ஒரு நாள் ப்ரோக்ராமோட முடிஞ்சு போயிடுது. அப்ப அது ஒரு நாள் ப்ரோக்ராமோட நம்ம முடிஞ்சிடக்கூடாது, கண்டினியூஸா ஃபாலோ அப் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படிங்கிற அடிப்படையில நாங்க என்ன பண்ணோம், ஒரு கற்றல் மையம்னு ஒன்று ஓபன் பண்ணுவோம். டியூஷன் சென்டர்னு இல்லாம கற்றல் மையம், learning centre. இங்க நிறைய விஷயத்த கத்துக்கணும். ஒன்லி ஸ்கூல் சிலபஸ் மட்டும் இல்லாம ஒரு சமூகத்துல எப்படி நம்ம பயணிக்கணும், பிரசன்ஸ் ஆஃப் ஸ்கில்ஸ், இந்த மாதிரி பல வகையான ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு நம்ம கற்றல் மையம்னு பேர் வச்சிருவோம்னு சொல்லி பேர் வச்சுட்டோம். அப்போ கற்றல் மையத்துல என்ன செய்ய போறோம், முதற்படியா எல்லா பசங்களையும் நம்ம அவங்கள்ட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். டைரக்டா போய் விழிப்புணர்வு ஏற்படுத்தினா நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. அதனால என்ன செய்யலாம் அப்படின்னா, 6வதுல இருந்து 10வது வரைக்கும் tuition centre வைப்போம். ஸ்கூல் சிலபஸ் எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்றோமோ அதே மாதிரி அவங்களுக்கு இன்டர்வியூ இதுலலாம் அவங்க பயனடைகிற வகையில ஒரு ஆப்டிடியூட் ஸ்கில் டெவலப் பண்ற வகையிலையோ இல்ல பொது அறிவு மேம்படுத்துற வகையிலையோ இந்த மாதிரியான கிளாஸஸ், அதே மாதிரி ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டை கூட்டிட்டு வந்து ஒரு மணி நேரம் அந்த மாதிரி வெர்ச்சுவலாவோ வெபினராவோ நம்ம கிளாஸஸ் வைப்போம். அதனால தான் நம்ம ப்ரொஜெக்டர் செட்டப்லாம் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி வச்சு செய்யும் போது அந்த மாணவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாகவும் டேரக்டா ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டோட கனெக்டிவிட்டி கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அந்த ஃபீல்டில் என்ன செய்யலாம் எது செய்யலாங்கிறது அவங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்போ நாங்கள் என்ன பண்றோம்னா இந்த மாதிரி ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டை வந்து இவங்களோட கனெக்டிவிட்டி பண்றோம். அப்போ ஏன்னா ஏற்கனவே பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு ஆசை இருக்கும், சின்ன வயசுல இருந்து IPS ஆகணும், அதாகணும், இதாகணும்னு. எனக்கு பைலட் ஆகணும் ஆசை இருந்துச்சு, ஆனால் சரியான கைடன்ஸ் இல்லை. அப்போ இப்போ நிறைய டெக்னாலஜி வளர்ந்ததுனால எல்லாருடைய பழக்க வழக்கங்கள் நமக்கு கிடைக்குது. அப்போ நம்ம என்ன செய்யறோம், அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்ட் யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அந்த பசங்களை எல்லாத்தையுமே அவங்களை தனியாக எடுத்து அந்த பசங்களை மேம்படுத்துறதுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்கள நம்ம வந்து ஊக்கப்படுத்தி அவங்கள கரெக்டாக அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டை கனெக்டிவிட்டி பண்ணி நம்ம கொடுக்குறோம். இது நமக்கு முதலாவது. இன்னொன்று, நான் ஈக்குவலைஸ்டு சோசியல் ஸ்ட்ரக்சர், அதாவது சமநிலையற்ற ஒரு சமூகத்துல பசங்க எல்லாருமே சமமா உட்காரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்தியல். அப்போ டெஸ்க் சும்மா சாதாரணமா தரையிலையோ அல்லது ஒரு சேர்லயோ உட்கார வைக்காம அந்த பிள்ளைங்க இங்க வந்து படிச்சுச்சுன்னா ஒரு நல்ல ஒரு குட் என்விரான்மெண்ட்டை நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில டெஸ்க்கை நாங்க செலவு பண்ணி அதுக்கு எல்லாமே நன்கொடை தான் வாங்கி செஞ்சோம். டெஸ்க்கை நாங்க சூப்பரா போட்டிருக்கிறோம். அதே மாதிரி சிசிடிவி, பெண்களுடைய பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ஊர்ல இங்க வரக்கூடிய பிள்ளைங்க எல்லாருக்குமே நல்ல பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த அடிப்படையில நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றோம், சுத்தி ஸ்கிரீன் அடிச்சிருவோம். இது போக நம்ம என்ன மேலும் என்ன செய்யறோம் அப்படின்னா பிள்ளைங்க வந்து பிரசன்டேஷன் ப்ரொவைட் பண்றதுக்கு அவங்களுக்கு என்னென்னலாம் நாலேஜ் தேவைப்படும் அப்படிங்கிறத அந்த பிள்ளைங்களை விட்டே ப்ரொவைட் நம்ம தயார் பண்ண சொல்லி அவங்கள இங்க வந்து ஒரு 4 பேர் மத்தியில நீங்க பேசுங்க அப்படின்னு நம்ம அந்த ஸ்கில்லே டெவலப் பண்றதுக்கு அதுக்கும் நம்ம ட்ரைனிங் கொடுக்கறது எல்லாம் இருக்கிறோம். இது எல்லாம் சேர்ந்து கத்துக் கொடுக்கறதுனால தான் இதுக்கு பேரு கற்றல் மையம் அப்படின்னு நம்ம பேர் வச்சிருக்கிறோம். ஒரு நார்மலா tuition centre கிடையாது. இது வந்து எங்களுடைய பணிகள். நோக்கத்தை முதல்ல சொல்லிட்டேன், அடுத்து பணிகளை சொல்லிட்டேன். எங்களுடைய திட்டம் என்பது mission backbone of the society 2030. அவனியாபுரத்தை பொறுத்தளவுக்கு மொத்தம் 4 கேட்டகரியான கம்யூனிட்டிஸ் இங்க இருக்குது. ஒன்னு பிசி முஸ்லீம், இன்னொன்னு பிசி, எம்பிசி, எஸ்சி. இந்த 4 கேட்டகரியில இருந்தும் 2030க்குள்ள அட்லீஸ்ட் ஒரு IAS அல்லது ஒரு IPS, ஒரு IFS, ஒரு IRS, எந்த பொசிஷனா இருந்தாலும் சரி அரசு அதிகாரத்துக்கு அந்த பையனையும் பொண்ணையும் நம்ம அனுப்பிடணும். அப்போ அதுக்குண்டான நம்ம ஃபீல்டு வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்போ அந்த எக்ஸிக்யூஷன் பண்றதுக்கு நாங்க என்ன பண்ணிருக்கிறோம், ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு கோஆர்டினேட்டர், குறைஞ்சது ஒரு கோஆர்டினேட்டர் அப்படிங்கிற அடிப்படையில 18 தெருவுக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு 31 நாங்க கோஆர்டினேட்டர்ஸை நியமிச்சு அந்த கோஆர்டினேட்டர்ஸ் மூலமா தான் நாங்க ஒவ்வொரு தெருவுக்கும் அந்த பசங்களை வச்சு அணுகி டியூஷனுக்கு எல்லாமே வந்து சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நம்மளை கண்டினியூஸா கால் பண்ணியும் என்கொயரி பண்றாங்க எஜுகேஷன் சம்பந்தமா. வெறும் 10th வரைக்கும் தான் நம்ம செய்வோமா அப்படிங்கிறது கிடையாது. ஃபியூச்சர்ல வர வருஷத்துலேயே 11th 12க்கும் நம்ம கிளாஸஸ் எடுக்கிற மாதிரி தான் பிளான், வேற இடத்துல வச்சு பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இது இல்லாம இந்த குரூப் எக்ஸாம்ஸ் இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கு டைரக்டா போய் நம்ம அப்ரோச் பசங்களை பண்ணாம அவங்க ஃப்ரீ டைம் எதுன்னு நம்ம எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி, ஏன்னா நாங்களாம் அந்த செட்ல இருந்து இப்போதான் வந்ததுனால நாங்க கொஞ்சம் பசங்களோட மைண்ட் செட்டை கொஞ்சம் ஈஸியா அப்சர்வ் பண்ணிடுவோம். அந்த அடிப்படையில பசங்க எப்படி ஃப்ரீயா இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு அந்த பசங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கான அந்த சிலபஸை, அது 6வதுல இருந்து 10வது வரைக்கும் தான் அந்த சிலபஸ்லாம் வருது. அதை வந்து பசங்க அதுக்கப்புறம் போய் படிக்கிறது கிடையாது. அதனால என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த சிலபஸை நம்ம அவங்களுக்கு பொறுமையா ஊட்டுறோம். இதன் மூலமாக 10th படிச்சதுக்கு அப்புறம் 11th 12th என்ன குரூப் எடுக்கலாம் அப்படிங்கறத அவங்க செல்ஃப் நாலேஜை வச்சு முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம ட்ரைன் பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம 11th 12th இன்ஷால்லா வச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் காலேஜுக்கு என்ன ஏதுங்கிறதும் அதுவும் நம்மளே எல்லாம் பார்த்து கொடுத்துருவோம். இப்ப எங்களோட கெப்பாசிட்டி ஒரு 70 பேர். இந்த 70 பேரை நாங்க ட்ரைன் பண்ணி நல்லபடியா ஒர்க் பண்ணி எல்லாம் நம்ம சேர்ந்து ஒத்துழைப்பு பண்ணி வழங்கினாலே அட்லீஸ்ட் ஒரு IAS ஒரு IPS ஆவது நம்ம ஊர்ல இருந்து இன்ஷால்லா நம்ம கொண்டு வந்துடலாம். அப்ப அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புங்கிறது எனக்கு ரொம்ப தேவை. உங்களுடைய பிள்ளை தான் நாங்க எல்லாருமே சேர்ந்தா நின்று ஒர்க் பண்ணுவாங்க. எல்லார் வீட்டு பிள்ளையும் இருக்குது. அப்போ நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, நம்ம ஊரை சிறந்த ஊரா இன்ஷால்லா நம்ம கொண்டு வருவோம். அதே மாதிரி நம்ம டிஎஸ்பி சாரை கூப்பிட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி அவங்களுக்கு ரொம்ப யங்ஸ்டரு சார் வந்து டிஎஸ்பியா போயிருக்கிறாங்க. நீ சார் வரும்போது அவங்கள சல்யூட் அடிக்கிறாங்க, அதெல்லாம் நான் கண் கூட பார்த்துருக்கிறேன். அப்போ நம்ம ஊர்ல இருந்து பசங்க ஏன் அந்த மாதிரி வரக்கூடாது? எந்த கம்யூனிட்டியா இருக்கட்டும், எந்த முஸ்லீமோ யாரோ யார் வேணாலும் இருக்கட்டும், அந்த பசங்களும் மேல நல்ல இடத்துக்கு அவங்க போகணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம இந்த எல்லாத்தையுமே பிளான் பண்ணி செய்யறோம். ஆரம்ப காலத்துல சில பேர் வந்து அதுக்கு முடியாதுங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த அளவுக்கு நாங்க நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம். இனிமேலும் நிகழ்த்தி காட்டுவோம் என்று நான் உறுதிமொழி கூறி இன்னும் பல செட்டப் எல்லாம் நம்ம செய்யறதுக்கு எல்லாமே இருக்கிறோம். அதுக்கும் பொருளாதார உதவி கொடுங்க. இந்த அளவுக்கு எங்களுக்கு உதவி செய்த நன்கொடையாளர்கள் நான் மீண்டும் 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 நன்றி சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.